அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அதே இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் என்று நிலைபெறட்டுமாக. தினந்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனின் வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ச்சியாக அறிந்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குர்ஆனினுடைய முப்பத்தி ஐந்தாவது அத்தியாயமான ஃபாத்திர் என்கின்ற அத்தியாயத்தினுடைய இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை பற்றியும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் பார்க்க இருக்கிறோம். இந்த வசனத்தில் இறைவன் எதை பற்றி பேசுவான் என்றால், ஒரு நஷ்டமே இல்லாத ஒரு வியாபாரத்தை இறைவன் நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு வசனம். பொதுவாக நம்ம இம்மை வாழ்க்கையை எடுத்துக்கிட்டாலே பெரும்பான்மையான ஆண்கள், அதுவும் பருவ வயதை அடைந்ததற்கு பின்பாக மிகப்பெரிய ஒரு ஓட்டம் எதற்காக நாம் ஓடிக்கொண்டிருப்போம் என்றால் வியாபாரத்தை நோக்கி தான் ஓடிக்கொண்டே இருப்போம். அதிலும் குறைந்த நேரத்துல அதிகமான லாபத்தை தரக்கூடிய வியாபாரம் ஏதாவது இருக்கிறதா? முதலீடே இல்லாமல் அதிக அளவிற்கு லாபத்தை தரக்கூடிய வியாபாரம் இருக்கிறதா? நஷ்டமே இல்லாம நமக்கு வெறும் லாபத்தை மட்டும் தருகின்ற வியாபாரம் ஏதாவது இருக்கிறதா என்று தேடி தேடி அதில் நாம் எவ்வாறு நம்முடைய பொருளாதாரத்தை செலவு செய்வது, அதன் மூலமாக எப்படி ஏராளமான லாபங்களை பெற்றுக் கொள்வது என்கின்ற நுணுக்கங்களை எல்லாம் தேடி கற்றுக்கொள்வதற்கு அதிகமாக ஆர்வப்படுவோம். பெரும்பான்மையான மக்களினுடைய மனநிலைமை இப்படிதான் இருக்கும். வியாபாரம் பண்ணணும், வியாபாரத்தின் மூலமா நிறைய லாபத்தை சம்பாதிக்கணும், லாபம் மட்டும்தான் இருக்கணும், நஷ்டமே இருந்துடக்கூடாது என்கின்ற ஒரு ஆசை பல மக்களுக்கு இருக்கும். ஆனால் உண்மையிலேயே இன்மை எடுத்துக்கிட்டோம்னா நஷ்டமில்லாத ஒரு வியாபாரம் அப்படின்னு ஒரு வியாபாரமே கிடையாது. இம்மையில நம்ம எந்த வியாபாரத்திற்கு சென்று நம்ம இறங்கினாலும் ஒண்ணு லாபமும் இருக்கும், நஷ்டமும் இருக்கும். இரண்டையும் பொறுத்து அமைவதுதான் இம்மையை சார்ந்த வியாபாரம். இங்கே இறைவன் நஷ்டமே இல்லாத வியாபாரம் என்று குறிப்பிடுவது மறுமையை பற்றி இறைவன் பேசுகிறார். மறுமையை பற்றியும் நம்மால் இங்கு இம்மையில் வாழ்ந்து கொண்டே மறுமையோடு நம்மால் வியாபாரம் செய்ய முடியும். அதை ஏராளமான இடங்கள்ல அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகிறார். நீங்க இம்மையிலே இருக்கலாம், மறுமையில நீங்க வீட்டை வாங்கணுமா, அதற்காக ஒரு வியாபாரம் இருக்கிறது. இம்மையிலே நீங்க இருக்கலாம், நரகத்தை விட்டு தப்பிப்பதற்கான வியாபாரத்தை நான் உங்களுக்கு சொல்லி தரட்டுமா, நஷ்டமே இல்லாத வியாபாரத்தை சொல்லி தருவா என்று நம்மை ஆர்வமூட்டுவதற்காக வியாபாரத்தோடு தொடர்பு படுத்தி ஏராளமான நல்லமல்களை இறைவன் சொல்லிக் கொண்டே இருக்கிறார். அப்படி சொல்லப்பட்ட ஒரு வசனம் தான் இறைவன் சொல்கிறான், இன்னல்லதீன யத்லூன கிதாபல்லாஹ். ஒரு மூன்றே மூன்று தகுதிகளை இறைவன் பேசுகிறான். முதலாவது தன்மை என்னன்னா, இன்னல்லதீன யத்லூன கிதாபல்லாஹ், இறைவனுடைய வேதத்தை ஓதுகிறார்களே அப்படிப்பட்டவர்கள். வ அகாமுஸ் ஸலாத், இன்னும் தொழுகையை நிலைநிறுத்துபவர்கள். வ அன்ஃபகு மிம்மா ரஸக்னாஹும்.
சிர்ரன் வ அலானியா, இன்னும் மறைமுகமாகவும் பகிரங்கமாகவும் நாம் அவர்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து இறைவனினுடைய பாதையில் செலவழித்தார்களே, அப்படிப்பட்டவர்கள் அவர்கள் எதை எதிர்பார்க்கிறார்கள் என்றால் யர்ஜூன திஜாரத்தன் லன் தபூர், நஷ்டமே இல்லாத ஒரு வியாபாரத்தை செய்பவர்கள் இவர்கள் தான். இந்த வியாபாரத்துக்கு நமக்கு எந்த விதமான முதலீடும் கிடையாது. நீங்க இவ்வளவு பொருளாதாரத்தை செலவழிக்கணும், இவ்வளவு நீங்க முதல் போட வேண்டும் என்கின்ற எந்த விதமான முதலும் கிடையாது. நம்முடைய நேரத்தையும் பொருளாதாரம் இருந்தால் இறைவனினுடைய பாதையும் பொருளாதாரத்தையும் செலவு செய்ய வேண்டும். இப்படி நாம் இறைவனோடு வியாபாரம் செய்யும் பொழுது எந்த விதத்திலும் நாம் நஷ்டவாளிகளாக ஆகவே மாட்டோம். யோசிச்சு பாருங்க, இந்த மூன்று பண்புகள் நமக்கு மத்தியில் எந்த அளவிற்கு இருக்கிறது. முதலாவது பண்பிலேயே பெரும்பான்மையான மக்கள் அடிபட்டு போயிடும். இன்னல்லதீன யத்லூன கிதாபல்லாஹ், இறைவனினுடைய வேத வேதத்தை ஓதக்கூடிய மக்கள். எத்தனை பேர் திருமறை குரானை தினந்தோறும் எடுத்து ஓதக்கூடிய ஒரு நல்ல முறை செய்து கொண்டிருக்கிறோம். யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு பெரும்பான்மையான மக்களினுடைய பதில் இல்லை என்பதாகத்தான் இருக்கும். ரமலான் வந்தால் மாத்திரம்தான் குரானை ஓதுவோம், ரமலான் வந்தால் மாத்திரம்தான் தொழுகையை கடைபிடிப்போம், ரமலானை மாத்திரம்தான் அதிகமான தான தர்மங்களை செய்வோம் என்றால் அப்படியா இறைவன் நமக்கு கட்டளை இட்டிருக்கிறான்? ரமலான்ல வந்து நீங்க முஸ்லீமா இருங்க, அதுக்கடுத்து உங்களுடைய மனமோன போக்குல வாழ்ந்துக்கோங்க என்று இறைவன் எங்காவது நமக்கு சொல்லி இருக்கிறானா? கிடையாது. ஆனா ரமலான் வந்தா மட்டும்தான் நமக்கு இறையச்சம் வரும், நம்ம அதிகமா தொழுவோம், அதிகமா குரான் ஓதுவோம். குரானை தொட்டு எத்தனை மாதங்களாக இருக்கும்? ரமலானிலும் கூட ஒரு சில மக்கள் குரானை ஓதாமல் இருப்பார்கள். அப்படி என்றால் நாம் இறைவனை எந்த இடத்தில் வைத்திருக்கிறோம்? இறைவனோடு நல்லமல்கள் செய்வதை இறைவன் நமக்கு கற்றுத்தந்த இந்த உபதேசங்களை நாம் எப்பொழுது கடைபிடிக்கப் போகிறோம்? சிந்தித்து பார்க்க வேண்டும். நல்லமல்கள் செய்வதற்காகத்தான் உலகத்திற்கு வந்திருக்கிறோம். இறைவனே சொல்லும் பொழுது அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த, நாம் இந்த மரணத்தையும் வாழ்வையும் படைத்திருப்பது நீ எவ்வளவுக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்களில் அழகிய செயல்களை செய்பவர் யார் என்று சோதிப்பதற்காகத்தான். உலகத்துல இறைவன் நம்மளை படைச்சிருக்கிறதுக்கான காரணத்தை அல்லாஹ் தெளிவா சொல்லிட்டான். உலகத்துக்கு நீங்க வந்தது எது தெரியுமா? இம்மையை சார்ந்த வியாபாரத்தை பார்த்து, இதுல லாபத்தை பார்த்து, அதை திரும்ப முதலா போட்டு திரும்ப அதை விட பெரிய வியாபாரத்தை நடத்தி மிகப்பெரிய ஒரு செல்வந்தனா நீங்க உலகத்துல உலாவுவதற்காக உங்களை படைக்கவில்லை. உங்களை படைத்ததற்கான நோக்கம் நீங்க அழகிய செயல்களை செய்ய வேண்டும், இறைவனை அஞ்சி வாழ வேண்டும், இறைவனுக்கு வணக்கத்தை செலுத்த வேண்டும். ஆனா வந்த நோக்கத்தை மறந்துவிட்டு ஏராளமான விஷயங்களில் நம்முடைய நேரத்தையும் பொருளாதாரத்தையும் வீணாக செலவழித்துக் கொண்டிருக்கிறோம். மறுமைக்காக செலவழிக்கப்படாத நேரம் வீணான நேரம், மறுமைக்காக செலவழிக்கப்படாத பொருளாதாரம் வீணான பொருளாதாரம். அதைத்தான் இன்றைக்கு நம்ம பெரும்பான்மையான மக்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அது அனைத்துமே வீண். ஆனால் மறுமைக்காக செலவழிக்கின்ற ஒவ்வொரு நொடியும் நமக்கு நஷ்டமே இல்லாத வியாபாரத்திற்கான ஒரு முதலீடு. மறுமைக்காக நாம் செலவழிக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளாதாரமும் ஒவ்வொரு ரூபாயும் நமக்கான மிகப்பெரிய லாபத்தை தர காத்திருக்கக்கூடிய முதலாக இருக்கிறது. அனைத்து விதமான விஷயங்களும் நமக்கு தெளிவா தெரியும். உலகம் எந்த அளவுக்கு அற்பமானது, மறுமை எந்த அளவுக்கு அற்புதமானது, உலகம் எந்த அளவுக்கு மட்டமானது, மறுமை நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவிற்கு அது மிகப்பெரியது என்று நமக்கு தெரியும். ஆனால் அதை நோக்கியுள்ள செயல்பாடுகளைத்தான் நம்மில் பல பேர் இன்னும் கையில் எடுக்காமல் இருக்கிறோம். இனி வரக்கூடிய காலங்களிலாவது அதிகம் அதிகமாக திருமறை குரானை ஓதி தொழுகையை நிலைநிறுத்தி இன்னும் இறைவன் நமக்கு வழங்கியவற்றிலிருந்து தான தர்மங்கள் செய்து ஒரு நஷ்டமே இல்லாத வியாபாரத்தை செய்வதற்குரிய நற்பாக்கியசாலிகளாக இறைவன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக நிறைவு செய்கிறேன். வாஹிர் தக்வான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.